தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோபு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 14. ஏனெனில் எனக்கு அவர் குறித்துள்ளதை அவர் நிறைவேற்றுவார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. ஆத்ம நேசரே, துணையாளரே, தேற்றரவாளரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா, நன்றிகள். எங்களுக்காக அனைத்தையும் செய்து முடிக்கிறவரே, உமக்கு நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற மிகப்பெரிய காரியங்களுக்காகவும் அரும்பெரும் செயல்களுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, இன்றைய இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, எங்களுக்கு நீர் என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறீரோ அதையெல்லாம் குறித்த காலத்தில் நீர் செய்து முடிக்கிற உமது கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. காலம் தாழ்த்தினாலும் நீர் எமக்கு கொடுத்த வாக்குறுதி மாறாதது ஏசப்பா, அது கலப்படமற்றது ஏசப்பா. நீங்க தாமே இரக்கத்தின் தேவனாக இருந்து அனைத்தையும் செய்து முடித்து உம்முடைய வல்லமையின் கீழ் உம்முடைய அன்பின் பரிசுத்தத்தால் எங்களை வழிநடத்துகிற உமது மேலான அன்பிற்காகவும் கிருபைகளுக்காகவும் உம்முடைய இரக்கங்களுக்காகவும் உம்முடைய அநாதி சிநேகங்களுக்காகவும் உமக்கு நன்றிகள் அப்பா. ஆமேன்.